திருடப்பட்ட உரமானிய பணம் பாராளுமன்றில் வெளியான தகவல். சுகாதார நிபுணர்கள் சங்கத்தின் வேலைநிறுத்தம் நியாயமற்றது. பால்மாவின் விலையில் மாற்றம் வெளியான அறிவிப்பு. உயர் நீதிமன்ற வழக்கால் பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்ய முடியவில்லை, பிரதமர் தெரிவிப்பு. அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட உரமானிய பணம் சில விவசாயிகளுக்கு கிடைக்கவில்லை எனவும் அந்த பணம் திருடப்பட்டுள்ளதாக தற்போது தெரிய வந்துள்ளதாகவும் விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்தார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் சுகந்தகுமார நவரத்னவினால் எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கும் போதே விவசாய பிரதி அமைச்சர் இதனை வெளிப்படுத்தினார். அனுராதபுரம் மாவட்டத்தில் மட்டும் நூற்று ஐம்பத்தி ஐந்து விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட உரமானிய பணமான இரண்டு கோடியே ஒன்பது லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து முன்னூற்று பத்து ரூபாய் திருடப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளதாக பிரதி அமைச்சர் இதன்போது தெரிவித்தார். இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு பெண் அதிகாரி இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் விவசாய பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். சில விவசாயிகளின் உரமானிய பணம் மாயமாகியது தொடர்பாக இதுவரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அது பற்றி மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன மேலும் தெரிவித்தார். நியாயமான அடிப்படை சம்பள உயர்வு வழங்கப்பட்ட போதிலும் சுகாதார நிபுணர்கள் சங்கத்தால் இன்று வைத்தியசாலைகளில் நடாத்தப்படும் வேலை நிறுத்தம் நியாயமற்றது என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார். இன்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். நோயாளிகளின் உயிரை பணயமாக வைத்துக் கொண்டு நடாத்தப்படும் இந்த போராட்டம் நியாயமற்றது என்று அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இதற்கிடையில் இந்த நியாயமற்ற வேலை நிறுத்தத்தில் இணையாமல் தங்கள் கடமைகளை செய்யும் அனைத்து சுகாதார நிபுணர்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அமைச்சர் வலியுறுத்தினார். தனது தொழில் எதிர்கொள்ளும் உண்மையான பிரச்சனைகள் குறித்து விவாதிக்க எந்த நேரத்திலும் நேரத்தை வழங்க ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். வரவு செலவு திட்டத்தின் மூலம் கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டதற்கு எதிராக அரசாங்க துணை மருத்துவ நிபுணர்கள் சங்கம் இன்று காலை ஏழு மணி முதல் இருபத்தி நான்கு மணி நேர அடையாள வேலை நிறுத்தத்தை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறக்குமதி செய்யப்படும் நானூறு கிராம் பால்மா பொதியொன்றின் விலை ஐம்பது ரூபாவால் அதிகரிக்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏப்ரல் மாதம் முதலாம் திகதிக்குள் விலையை நான்கு தசம் ஏழு சதவீதம் அதிகரிக்க முடிவு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. இதேவேளை லங்கா சதோச நிறுவனம் சில அத்தியாவசிய நுகர்வோர் பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளது. அதன்படி ஒரு கிலோகிராம் சிவப்பு சீனி எட்டு ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலையாக இருநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு கிலோகிராம் சிவப்பு பருப்பு நான்கு ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் கோதுமை மாவு இரண்டு ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை நூற்று அறுபத்தி ரெண்டு ரூபாவுக்கு விற்பனையாகின்றது. அதுபோல் நானூற்று இருபத்தி ஐந்து கிராம் டின் மீன் பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை நானூற்று தொண்ணூறு ரூபாவாகும். ஒரு கிலோ உருளைக்கிழங்கு பதிமூன்று ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை நூற்று எண்பத்தி ஐந்து ரூபாவாகவும், ஒரு கிலோ வெள்ளை பட்டாணி நாற்பத்தி ஐந்து ரூபாவால் குறைக்கப்பட்டு எழுநூற்று ஐம்பது ரூபாவுக்கும் விற்பனையாகின்றது. மேலும் ஒரு கிலோகிராம் பெரிய வெங்காயம் இருபத்தி ஐந்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை நூற்று அறுபது ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் வெள்ளைப்பூடு இருபது ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை ஐநூற்று எழுபத்தி ஐந்து ரூபாவாக விற்பனையாகின்றமை குறிப்பிடத்தக்கது. உயர் நீதிமன்ற வழக்கு காரணமாக பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்ய முடியவில்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பட்டதாரிகள் தொடர்பில் கேள்வி எழுப்பிய போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்பொழுது நாங்கள் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வேலை வாய்ப்புகளை வழங்கி இருக்கிறோம். வெற்றிடங்களை நிரப்பி வருகின்றோம். பொறுப்பு வாய்ந்த முறையிலேயே எதிர்க்கட்சி தலைவர்கள் சரியான முறையில் தகவல்களை வழங்க வேண்டும். ஆசிரியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பதிலே இருக்கின்ற தடைதான் உயர் நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டிருக்கின்ற வழக்கு. அந்த வழக்கு காரணமாக ஆட்சேர்ப்பு செய்ய முடியாது. உண்மையில் கல்வித்துறையில் தான் இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் இடைப்பட்ட வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. இந்த வழக்கு காரணமாக ஆட்சேர்ப்பு செய்ய முடியாது இருக்கின்றது. ஆகவே அமைச்சரவையில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்களுக்கு ஊடாகத்தான் நாம் ஆட்சேர்ப்பு செய்ய முடியும். அடுத்த வழக்கு தவணை ஏப்ரல் மாத ஆரம்ப பகுதியில் வருகின்றது. சட்டமா அதிபர் அந்த விவரங்களை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிப்பார். உயர் நீதிமன்றம் எடுக்கின்ற தீர்மானத்துக்கு அமைவாக நாங்கள் செயற்படுவோம். எழுந்தமானதாக ஆட்சேர்ப்புகளை செய்யவில்லை. உண்மையில் அப்படி செய்யப்பட்டால் அது பட்டதாரிகளுக்கான அவமதிப்பாக இருக்கும். எந்த பாடங்களுக்கு எந்த பாடசாலைகளுக்கு வெற்றிடங்கள் இருக்கின்றன, எந்த இடத்தில் அதை நிரப்ப வேண்டும் என்கின்ற முறையில் தான் நாங்கள் இந்த ஆட்சேர்ப்பை செய்வோம் என தெரிவித்தார். குருநாகல் பௌத்தலோக பகுதியில் ஐம்பதனாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற மதிப்பீட்டு அதிகாரி ஒருவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். முறைப்பாட்டாளரின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட அறுதி காணி தொடர்பான பத்திரத்துக்கு அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய முத்திரை தொகையை குறைப்பதற்காக இந்த லஞ்ச பணத்தை கோரியுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் வடமேல் மாகாண சபையின் மாகாண வருமான திணைக்களத்தில் பணிபுரிந்த மதிப்பீட்டு அதிகாரி என லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.